maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அன்பான சிம்ம ராசி நேயர்களே, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹா. நவம்பர் 2025 உங்களுக்கு பெரும் அனுபவங்களையும் சில சவால்களையும் தரக்கூடிய ஒரு கலவையான மாதமாக இருக்கும். உங்களின் ஆளுமை, தைரியம், சுயநம்பிக்கை ஆகியவை மிகுந்து காணப்படும். ஆனால் அதே நேரத்தில் சில முக்கியமான விஷயங்களில் பொறுமையும் தன்னடக்கமும் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. அடுத்தது முதலில் சூரிய பகவான் பற்றி பார்ப்போம். நவம்பர் 16 வரை சூரியன் உங்கள் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு மிக சிறந்த பலன்கள் கிடைக்கும். தைரியம், புத்திசாலித்தனம், பேசும் திறன் ஆகியவை உயர்ந்து காணப்படும். தொழில், வணிகம் மற்றும் உறவுகள் அனைத்திலும் முன்னேற்றம் காண்பீர்கள். அதிகார பதவியில் உள்ளவர்கள் உங்களை மதிப்பார்கள். ஆனால் நவம்பர் 16க்கு பிறகு சூரியன் உங்கள் நான்காவது வீட்டில் நுழைவதால் மன அமைதி குறைவாகவும் குடும்பத்திலும் சிறு கருத்து வேறுபாடுகளும் உருவாகலாம். வாகன விஷயங்களில் கவனமாக இருங்கள். குடும்ப நலனுக்காக சில தியாகங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அடுத்தது செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்கள் நான்காவது வீட்டில், அதாவது விருச்சிக ராசியில், சொந்த ராசியில் இருக்கிறார். இதனால் மன உறுதியும் ஆற்றலும் அதிகரிக்கும். வீட்டை புதுப்பிக்கலாம், புதிய சொத்து வாங்கும் எண்ணமும் எழும். ஆனால் சில சமயங்களில் சீற்றம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதால் மென்மையான நடத்தை முக்கியம். தாயாருடல் நிலையில் சிறு கவனம் தேவை. அடுத்தது புதன் பகவான் நவம்பர் 23 வரை உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பார். பின்னர் வக்ர நிலையில் மூன்றாவது வீட்டிற்கு திரும்புவார். இதனால் சொத்து, வாகனங்கள் தொடர்பான விஷயங்களில் ஒரு குழப்பம் ஏற்படலாம். ஆனால் பின்னர் நல்ல தீர்வுகள் வரும். தொழிலில் திடீர் மாற்றங்கள், இடமாற்றம் போன்றவை சாத்தியம். புதன் உங்களின் பேச்சு திறனை உயர்த்துவதால் உரையாடல்களில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அடுத்தது குரு பகவான் கடகராசியில், அதாவது உங்கள் 12வது வீட்டில் இருப்பதால் சில நிதி சிக்கல்கள், எதிர்பாராத செலவுகள் உருவாகலாம். ஆனாலும் இந்த குரு உங்களுக்கு ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் தியான மனநிலை அளிப்பார். வெளிநாட்டு வாய்ப்புகள், பயணங்கள் ஆகியவை திறக்கப்படலாம். நவம்பர் 11 முதல் குரு வக்ர நிலையில் இருப்பதால் திட்டங்களில் சிறிய தாமதம் இருக்கலாம். ஆனால் இறுதியில் பலன் நிச்சயம் உங்களுக்கே. அடுத்தது சுக்கிரன் நவம்பர் 2 வரை கன்னிராசியில் இருப்பதால் உங்களின் இரண்டாவது வீட்டில் பலவீனமான பலன்களை தருவார். அந்த காலத்தில் பணவரவு மிதமாக இருக்கும். ஆனால் நவம்பர் 2 முதல் 26 வரை சுக்கிரன் துலாம் ராசியில், அதாவது உங்கள் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் கலைத்துறையினர், வணிகர்கள், விற்பனை மற்றும் மார்க்கெட்டிங் சார்ந்தவர்களுக்கு சிறந்த பலன் கிடைக்கும். சகோதரர்கள் அல்லது நண்பர்களின் உதவியால் வெற்றி கிடைக்கும்.
அடுத்தது சனி பகவான் மீனராசியில் வக்ர நிலையிலிருந்து நவம்பர் 28க்கு பிறகு நேரடியாக மாறுகிறார். இதனால் நீண்ட நாட்களாக முடங்கியிருந்த பணிகள் மீண்டும் தொடங்கும். சனி உங்களுக்கு மன தைரியத்தையும் நீண்ட நாள் உறுதியையும் அளிப்பார். கடன் அல்லது நீதிமன்றம் சார்ந்த விஷயங்களில் சனி உங்களை பாதுகாப்பார். அடுத்தது ராகு கும்பராசியில் இருப்பதால் உங்களின் ஏழாவது வீட்டை தாக்குகிறது. இதனால் கூட்டாண்மை, துணைவர் தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. ஒருவரின் பேச்சை உடனே நம்ப வேண்டாம். கேது சிம்ம ராசியில் இருப்பதால் உங்களுக்கே உள்மனச் சிந்தனை அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். மொத்தத்தில் இந்த மாதம் நிதானமும் புத்திசாலித்தனமும் கொண்டு நடந்தால் வெற்றி உறுதி. சிறு சவால்களே உங்களுக்கு பெரிய அனுபவமாக மாறும். அடுத்தது பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சூரிய நமஸ்காரம் செய்து சிவப்பு பூக்களால் சூரிய பகவானை வழிபடுங்கள். சூரியனின் ஒளி எல்லா இருளையும் அகற்றுவது போல நவக்கிரகங்களின் அருள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து தடைகளை அகற்றி அதிர்ஷ்டத்தின் ஒளி பரவட்டும். ஓம் நமோ நாராயணா.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.